அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இது சடன்லியாக ஃபேமிலி டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டூர் எங்கே போகணும், எப்படி போகணுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது சடன்லி பிளான் வந்து பண்ணியிருந்தோம். எங்கள் ஊருக்கு நியர்பையாக என்ன ஊர் இருக்குன்னு யோசித்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இருந்துச்சு. நாங்கள் ஆல்ரெடி பாண்டிச்சேரி பார்த்துட்டோம், 2 இயர்ஸ் முன்னாடி தான் போனது. ஸோ அடுத்தது வந்து என்ன ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நாகூர் இருந்தது. நாகூர் போகிறீங்களே, தர்காவுக்கு போக போகிறீங்களா அப்படின்னா, நாங்கள் தர்காக்காக மெயினாக போகவே கிடையாது. நாங்கள் வந்து பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி பீச் இருக்கணும், அப்புறம் பர்ச்சேசிங் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி நாங்கள் பிளான் பண்ணி சடன்லி பிளான் பண்ணி போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை, சாரி திங்கக்கிழமை காலையில் அதிகாலை 3 மணிக்கு கிளம்பணும். ஸோ நாங்கள் எங்களுக்கு என்ன அப்படின்னா, நாங்கள் போகும்போதே ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து டீ போட்டு எடுத்துட்டு அந்த டீயை வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 o'clock ஆயிடுச்சு. 5:30 6 o'clock ஆயிடுச்சு. அப்போ ஒரு பெட்ரோல் பேங்க்கில் இருந்துட்டு எல்லாம் ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆனோம். ஆனால் செம்ம பனியாக இருந்தது. பட் எப்படி பிள்ளைங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். பிள்ளைங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபேமிலி டூர் நிறைய போடுவேன். எங்கள் சின்னம்மா, பெரியம்மா, அப்படி அண்ணா, மாமா எல்லாம் சேர்ந்து சேர்ந்து டூர் பண்ணுவாங்க. நான் காலேஜ் டைம்ல இருந்து என்னால் அந்த டூரில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நான் போனால் என் அம்மா அப்பா அவங்களோட மட்டும் தனியாக போகிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி அவங்க வைக்கிறது வைப்பாங்க, என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. பட் ரொம்ப நாள் கழித்து நானும் என் பையனும் இதில் வந்து கலந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஊர் இந்த மாதிரி ஊராக இருந்தாலும் பட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண அந்த வேல்யூபான டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 8:30 9:30 போல் வந்து நாங்கள் நாகூரை வந்து ரீச் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா நாகூர் ரீச் பண்ணால் அந்த ரோடை தொட்டதும் போதும் கஜ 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 கஜன்னு கடையும் மக்களும் தான் இருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சல, அது மட்டும் தான் அந்த தர்கா நான் காமிச்சது. அதுக்கப்புறம் அந்த தர்கா உள்ளே நாங்கள் எங்கள் ஃபேமிலிலேருந்து யாருமே உள்ளே போகவே இல்லை. நாங்கள் போயிட்டு என்ன பண்ணோம், பர்ச்சேசிங், அப்புறம் ரூம் தேடணும், இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. பட் எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து உம்ராக்கும் போயிருக்கேன். அங்கே எப்படி வந்து ஆர்வமாக போய் இது ஹராம் போய் பார்ப்பாங்களோ அதே போல் இந்த தர்காவையும் ஆர்வமாக பார்க்குற கேஸும் இருந்தாங்க நிறைய பேர். எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இன்னும் வந்து இந்தியா வந்து இன்னும் தமிழ்நாடு அதுவும் இன்னும் இஸ்லாத் வழியில் போகலைங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. எனிவே யார் நம்ம சொல்ல தான் முடியும், அதை ஃபாலோ பண்ணுறத ஃபாலோ பண்ண அவங்களோட ஒப்பீனியனு, அதெல்லாம் அவங்க பதில் சொல்லிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் என்ஜாய்மெண்ட்டை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ரூம் வந்து தேட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து அங்கே வந்து அந்த தர்காக்கு பக்கத்தில் இருக்க ரூம்லாம் விசாரித்தோம். கொஞ்சம் ரேட்லாம் அதிகமாக சொன்னாங்க. அப்புறம் வந்து பேக் சைடு வந்து ஒரு ரூம் செட் ஆயிடுச்சு. ஒரு ரூம் வந்து 800 வந்து கிடச்சிச்சு. ஓகே, ஒரு பெட்டு போட்டிருந்தாங்க. ஒரு கப்புள்ஸ் பேபியோட தங்குற மாதிரி ஒரு போதுமான அளவுக்கு இருந்துச்சு. ஒரு ஆள் ஒரு ரூமுக்கு 3 3 பேர் அப்படி தங்கிக்கிட்டோம். ஸோ அதை முடிச்சுட்டு நாஸ்டா பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே சாப்பிட்டோம். உண்மையாக சொல்லணும்னா அங்கே ஃபுட்டு வெரி வெரி பேட் தான். ரேட் ரொம்ப, சாப்பாடுக்கு தான் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ நான் காலைல சாப்பிட்ட புரோட்டா 3 புரோட்டா ஒரு ஆம்லேட் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இட்லி தோசை இதெல்லாம் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் 9:30 டைமில் போனதுனால அந்த புரோட்டா அந்த ஒரு ஆம்லேட் வந்து 50 ரூபா. அது என்ன கணக்குன்னே தெரில. ஓகே, பட் சால்னா தண்ணியாக இருந்தது. பட் அதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஓகே, பிரேக்ஃபாஸ்ட்டு காலைல முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நாங்கள் அப்படியே போயிட்டு ரூமில் கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகிட்டு பஜார் சைடு வந்துட்டோம். பஜார் சைடு வந்துட்டா எல்லா கடையிலுமே 200 300ன்னு சொல்லிட்டு இந்த சாஃப்ட் சாரீ, பூனா சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பி உள்ள சாரீ, பூனா சாரீ, அது எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நினச்சோம் என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் இது பண்ணோம். பட் அதில் என்ன ஒரு மிஸ்டேக் இருக்குன்னா சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை, நூல் எடுத்திருக்கோம், இல்லை பழைய ஸ்டாக்காக இருக்கும். பட் ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம், நம்ம வீட்டில் போட்டுக்கிறதுக்கு ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம். நான் முக்கியமாக நான் போன ரீசன் என்னென்னா புர்கா வாங்குறது தான். இந்த புர்கா வந்து நான் அங்கே வாங்கினது தான். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அது ரேட் என்னன்னு சொல்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் வந்து வீட்டில் ரூமில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். ஏன்னா அங்கே உட்காரதுக்கு பெருசாக வசதியெலாம் இல்லை, நாங்கள் தங்கியிருந்த ஆப்போசிட் ரூமில். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு மீல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். ஈவினிங் டைமில் ஒரு 4 o'clock போல் நாகூர் பீச் போயிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பீச் வந்து. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த ஊரோட ஸ்பெஷல் என்ன நான் சொல்லுவேன், தர்கா ஒரு பக்கம் இருந்தானா முசாபருங்க, அவ்வளோ முசாபருங்க. இதுங்களுக்கு காசு போடவே நம்ம தனி பைசா எடுத்துருக்கு போயிருக்குன்னு போல அவ்வளோ மக்கள் இருக்காங்க. எப்படி நல்லா தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பைசா கேட்குறாங்க, என்ன கான்செப்ட்னே புரியல. எனிவே அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இன்னொரு இது என்னன்னா புர்கா, சாரி, அப்புறம் இந்த ஸ்வீட், இதுதான் அங்கே நல்ல முக்கியமானது இல்லையா. அந்த ஸ்வீட்டு எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தேவையானது என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வந்தோம். இதே போல் நான் போட்டிருந்த புர்கா போலவே எங்கள் அக்கா வந்து பிங்க் கலரில் எடுத்தாங்க, எங்கள் சின்னம்மா வந்து ப்ளூ கலரில் எடுத்தாங்க. பட் நல்லா இருந்துச்சு. பட் கலர் புர்கா ட்ரை பண்ண எனக்கு பிடிக்கல. பட் ஒன்றே ஒன்று இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நாங்கள் 3 பேருமே எடுத்துக்கிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. புர்கா ரேட்டு, ஷால் ரேட்லாம் ஓகே தான் நான் என்னை பொறுத்த வரையும். சாரியுமே ஓகே. 200க்கு வந்து அந்த சாரீ வந்து சும்மா சின்ன சின்ன இதுதான் மிஸ்டேக் தான் இருந்தது. பட் அவங்க வந்து டெய்லி யூஸ்க்கு ஒரு 2-3 பேர் எடுத்தாங்க, அவ்வளோதான் தவிர மற்ற ஓகே. அப்புறம் நாங்கள் எல்லாம் பீச்செல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அடுத்து வந்து அப்புறம் வந்து பீச் அனஸ் நல்லா என்ஜாய் பண்ணான். ஸோ அவனோட ஹாப்பிக்காக தான் நான் போனது ஃபஸ்ட்டு. ஸோ அதில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டான். அப்புறம் வந்து எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் அக்கா என் சின்னம்மாலாம் ரொம்ப பெரிய வயசானாங்க. ஆனால் அவங்களும் என் கூட சேர்ந்துக்கிட்டு விளையாட்டுத்தனமாக அந்த ஸ்வீட் டேஸ்ட் பண்ணுறது, கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுங்க கடையில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது, நல்லா ஈக்குவலாக எங்களோட நல்லா விளையாடி நல்லா என்ஜாய், என்னோட விளையாடி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்கள் ஒரு சைடு நல்லா என்ஜாய் பண்ணோம், பிள்ளைங்களும் ஒரு சைடு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப அமேசிங்கான டூராக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து பிளான் என்ன பண்ணியிருந்தோம்னா, நான் வேளாங்கண்ணி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நாள் நாகூரில் இருந்துட்டு ரூம் இங்கேயே எடுத்துகிட்டு அடுத்த நாள் வேளாங்கண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தோம். ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் வந்து முடிஞ்சிருச்சு, 6:30 கிட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நாங்கள் போயிட்டு அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாகூரில் வந்து ரொம்ப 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 ஃபுட்டு ஐட்டத்தில் வந்து ரொம்ப அடுத்த ரொம்ப டேஸ்டியானது எதுனா இந்த வடா அந்த எறா வடான்னு சொல்லுவாங்களே அந்த இது, அது 10 ருபீஸு. ஸோ அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது உண்மையாலுமே சொன்னால். அது ஒரு 10 ருபீஸு. நம்ம கடை நம்ம ஊர்லேயே வடை வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா 7 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு எறா வச்சு கொடுக்குறாங்க. செய்கிறதும் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. பட் பெரிய ஹைஜீனிக்லாம் எதிர்பார்க்க முடியாது இந்த மாதிரி ஏரியாலலாம். ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணோம். அது 10 ரூபா தான், ஒரு வடை வந்து 10 ரூபா தான். ஆனால் அங்கே வந்து நிறைய கூட்டம், நிறைய இதாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நிறையா பேர் வாங்கி சாப்பிட்றது இருக்குது. ஏன்னா அந்த ஊரோட ஸ்பெஷல் இதுங்கிறனால. ஸோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக நைட்டு வந்து திருப்பி ரூம் கிளம்பிட்டோம். ரூம் போயிட்டு திருப்பி டிஃபன் சாப்பிட்டுட்டு, டிஃபனுமேலாம் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை, அந்த ஊரில் சாப்பிட்றதுக்கெலாம் வெறும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. நாங்கள் வந்து இதே ஆஸ் யூஷுவல் வந்து புரோட்டா தான் வாங்கினோம். அந்த புரோட்டா வந்து அதே போல் அந்த பீச்சில் வந்து இது அந்த நைட் டைமில் வந்து அப்படியே செம்ம சூப்பராக இருந்தது. அந்த நிலா நடுவில் அந்த அந்த ஸ்நாக்ஸ் நாங்கள் சாப்பிட்ற சுட சுட சாப்பிட்றதுக்கும் அதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு கிடச்சிச்சு. இட்லி, அவங்கவுங்களுக்கு சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் கிடச்சிச்சு. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நாங்கள் திருப்பியும் ஒரு 9 மணி போல் திருப்பி நாங்கள் வந்து பஜார் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி விடிய விடிய கடை இருக்குது, விடிய விடிய கடை இருக்குது. ஆக்சுவலி நான் புர்கா கடையெல்லாம் பிடிக்கணும்னு நினச்சேன். எனக்கு வாங்குறதுனால நான் அதை வீடியோ பிடிக்க முடியல. அதனால தான் உங்களுக்கு அந்த கிளிப்பு மட்டும் போட்டேன், இந்த புர்கா தான் நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்தது. இதே போல் நாங்கள் வந்து நைட் ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட என் கூட சேர்ந்து அவங்களுமே 2 பேருமே, என் அக்காவும் என் ஹாலாவும் என் கூட சேர்ந்து 10, 12 மணி வரையும் ஊர் சுற்றிக்கிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் லைட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட் டைமில் வந்து லைட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதே போல் நிறைய நாங்கள் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஸ்வீட்ஸ்லாம், ஏன்னா இங்கே வந்து அடுத்து அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் நம்ம ரிலேஷன்ஸ் இன்னும் வராதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸ்வீட்ஸும் வாங்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டோம். அங்கே டேஸ்ட் பண்ண கொடுத்தது தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுங்க கொடுங்க டேஸ்ட் பண்ணி சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாகூரோட ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவாடு. ஸோ நாங்கள் வந்து கருவாடு மார்க்கெட் போயிருந்தோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நால் ரோடுன்னு இருக்கும் அந்த நாகூர் நாகர். ஸோ அங்கே வந்து கருவாடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நால் ரோட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக கடை தான் இருந்தது. அந்த வரிசையாக கடையில் பார்த்தீங்கன்னா என்ன என்ன மீன் விதவிதமாக இருக்குது, அதே போல் ரொம்ப பிளாக்காலாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஃப்ரெஷ் மீன்ஸ் அந்த கருவாடுங்கிறது ஃப்ரெஷ் கிடையாது, அது வந்து ரொம்ப கருப்பு இல்லாமல் கொஞ்சம் ஈரமான அந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா தான் இருந்தது. அதனால் வந்து நாங்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு 1 இயருக்கு தேவைப்படுற அளவுக்கு கருவாடு வாங்கிக்கிட்டோம். எல்லா வகையான மீனுமே இருந்தது. ஸோ நமக்கு எது தெரிஞ்சிருக்கு, நமக்கு எது தெரியுமோ அந்த மாதிரி கருவாடுலாம் வாங்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நீங்களும் போனால் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கம்மி ரேட்டில் தான், ரேட்டுமே கம்மி ரேட்டாக தான் இருந்துச்சு. இப்போ வஞ்சரம்லாம் 800 ரூபா நம்ம ஊரில் விற்கிது, அங்கே 500 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஸோ கம்மியாக தான் இருந்தோம். ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்து திருப்பி ட்ரெஸ்ஸுக்கு அடுத்த நாள் ஒரு 10 o'clock இருக்கும், நான் வேளாங்கண்ணி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வேளாங்கண்ணி வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் என்ன தேவை, ஏதாவது தேவைப்படுதுன்னா, எனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு லைக்கும் தான் என்னை மோட்டிவேட் பண்ணும். இன்னும் நான் அதிக அதிக வீடியோ போடுவேன். ஸோ இனி தொடர்ந்து வீடியோ அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக என் வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேச பேச தான் எனக்கு நீங்கள் இருக்கீங்கிறங்கிற ஃபீலிங் எனக்கு ஏற்படும். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.